சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி என்னவென்று கேட்டால், நிச்சயமாக பல பாவங்களை செய்கின்ற மனிதர்களுக்கு எல்லாம் மிகப்பெரிய செருப்படியாக இந்த சாயப்பாவின் வார்த்தைகள் இருக்கும். எல்லோருக்குள்ளும் மனசாட்சி என்ற ஒன்று இருக்கிறதல்லவா? என்ன தவறு செய்தாலும், எந்த ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் நீ செய்து கொண்டிருந்தாலும் உன்னுடைய மனசாட்சி உன்னிடத்தில் கேள்வி கேட்கும் அல்லவா? நிச்சயமாக அந்த மனசாட்சிக்கு இவர்கள் பதில் சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள், உன்னை காயப்படுத்தியவர்கள், உன்னை வேதனைப்படுத்தியவர்கள் அங்கே இரத்த கண்ணீரை வடித்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் இந்த இரத்த கண்ணீரை வடிப்பதற்கு என்ன காரணம் என்று, இவர்கள் யார் என்று உனக்கு சொல்லிவிட உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். அதற்கு முன்பாக என் குழந்தைக்கு ஒரு சில விஷயங்களை நான் சொல்லிவிட வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கிறதல்லவா? ஏனென்றால் என் குழந்தை இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது, ஏது கொடுக்கிறது என்று சொல்லி வருந்தி கொண்டிருக்கின்ற இந்த நேரம் கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பல பாசம் என்ற பேரில் உன்னிடத்தில் பச்சோந்தி வேஷம் போட்டு நடித்த மனிதர்களை நீ ஒருபொழுதும் மறந்திருக்க மாட்டாய். இவர்கள் முன்னிலையிலாம் நீ எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? விழுந்து விடுவோமா என்ற பயத்தோடு ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து விடுவோம் என்ற நம்பிக்கையோடு நீ ஓட வேண்டும். அப்படி நீ செல்லும் பொழுது இவர்கள் என்ன, யார் வந்து என்ன செய்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் தடுமாற்றம் என்ற ஒன்று உனக்கு இருக்காது. அனைத்து தவறுகளுக்கு மன்னிப்பு உண்டு. ஆனால் துரோகங்கள் மறைக்கப்பட்டாலுமே அதற்கு மன்னிப்பு என்பது ஒருபோதும் கிடையாது. அவ்வளவு எளிதில் அதை செய்தார்கள், அதிலிருந்து தப்பித்து விடவும் முடியாது என்பதுதானே உண்மை. எதிரில் நிற்பவன் எல்லாம் உனக்கு எதிரி கிடையாது. தோளில் கை போட்டவன் எல்லாம் உனக்கு தோழனும் கிடையாது. இதை உணர்ந்தவனுக்கு தான் இந்த துரோகத்தை பற்றிய கவலைகள் ஒரு பொழுதும் இல்லை. ஒவ்வொரு துரோகத்திலும் ஏமாற்றத்திலும் இருந்து சிலர் அது மனது கரடுமுரடாக மாறிவிடுகின்றது. தான் எவ்வளவுதான் நல்ல மனம் கொண்டவராக இருந்தாலுமே இது போன்ற துரோகங்கள் ஒருவரை நிலைகுலைய செய்து விடுகின்றது. என் அன்பு குழந்தையே, எனக்கு யாரும் வேண்டாம், இந்த வாழ்க்கையில் நான் யாரையும் எதிர்பார்க்கவில்லை என்று ஒருவர் சொல்கிறார் என்றால் நிச்சயமாக அவரின் அந்த வார்த்தைக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய வலி இருக்கும். அந்த வலி ஒரு நம்பிக்கை துரோகம் கொடுக்கத்தானே செய்யும். வேறு எதுவாகவும் இருக்க வாய்ப்பு கிடையாது. ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் உழைப்பை விட துரோகம்தான் அதிகமாக இருக்கும். துரோகம்தான் உன்னை அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று தூண்டி இருக்கும். அதனால் துரோகத்தை செய்தவர்களை எல்லாம் நாம் ஒருபொழுதும் மறக்கக்கூடாது. அவர்களுக்கு நாம் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். சேர்ந்து கிடந்த உன்னை எதுவுமே இல்லை என்று நினைத்திருந்த உன்னை சுறுசுறுப்பாக்கி நிச்சயமாக நீ வெற்றி பெற ஓட வேண்டும் என்று உன்னை நினைக்கச் செய்தவர்கள் இவர்கள்தானே. அதனால் என் குழந்தை, எப்பொழுதுமே நீ எதற்காகவும் வருத்தம் கொள்ளாதே. எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக சரியான பதிலடி என்ற ஒன்று கொடுக்கத்தான் வேண்டும். அதுவும் நீ வாழ்ந்து காட்டி இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் அடைந்து காட்டி நீ யார் என்று உன்னை இவர்களுக்கு முன்னிலையில் நிரூபித்து காட்டத்தான் வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, நம்பிக்கை வைத்தவர்களையே மாற்றுவது ஒன்றும் சாமர்த்தியமான விஷயம் கிடையாது. அதற்கு பெயர்தான் துரோகம் என்பது எல்லோருக்கும் புரிந்துவிட்டால் அது போதும். இனி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் துரோகம் ஒன்றை ஒருபோதும் நம்மால் அழிக்க முடியாது. ஆனால் அந்த துரோகத்தை கொண்டு உன்னால் வெற்றி பெற முடியும் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. இதயத்தை நாம் கொடுத்தாலும் துரோகி முதுகில்தான் குத்துவார். அதனால்தானே அவனுக்கு துரோகி என்ற ஒரு பெயரை வைத்திருக்கிறோம். இப்படிப்பட்ட துரோகங்களை எல்லாம் சந்தித்து விட்ட என் குழந்தை, நீ எப்பொழுதாவது யோசித்து பார்த்திருக்கின்றாயா? இத்தனை துரோகத்தை ஒருவருக்கு செய்திருக்கிறார்களே, இவர்கள் எப்படி நல்லபடியாக இருக்கிறார்கள்? இவர்களையெல்லாம் கேள்வி கேட்பதற்கு யாரும் இல்லையா என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாய் அல்லவா? யாருமே அவர்களை கேள்வி கேட்க வேண்டாம். யாருமே அவர்களிடத்தில் எந்த விஷயத்தை பற்றியும் பேச வேண்டாம். ஆனால் அவர்களிடத்தில் கேள்வி கேட்பதற்கென்று ஒருவர் இருக்கிறார். அவர் யார் தெரியுமா? அவர்தான் இவரினுடைய மனசாட்சி. தான் செய்வது தவறு என்று அவர்களுக்கு தெரியும் அல்லவா? தான் எத்தனை பெரிய துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறோம் என்று அவர்களுக்கு தெரியும் அல்லவா? அதனால் எந்த சூழ்நிலையானாலும் அவர்களின் மனசாட்சி கேட்கின்ற கேள்விக்கு அவர்களிடத்தில் பதில் ஒருபோதும் இருக்காது. உன்னை கண்ணீர் வடிக்க வைத்தவர்களுக்கு அவர்களுக்கு அதற்குரிய பலன்கள் கிடைப்பதனால்தான் இன்று அங்கே இரத்த கண்ணீரை வடித்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் வெளியில் யாருக்கும் தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காக மறைத்து மறைத்து அதனை துடைத்துக் கொள்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, நீதான் உலகம் என்று நம்பி வாழும் ஒரு உறவையே மாற்றுவது 1000 முறை முதலில் புறமுதுகில் குத்துது சமம் அல்லவா? நீதான் உலகம், நீதான் வாழ்க்கை, உனக்காகத்தான் எல்லாம் உயிரே உன்னோடுதான் என்று சொல்கின்ற ஒருவரை ஏமாற்றுவதை விட மிகப்பெரிய பாவம் இந்த உலகில் வேறு எதுவும் கிடையாது. உன்னுடைய சந்தர்ப்பங்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், உன்னுடைய சூழ்நிலைகள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். அதையெல்லாம் எடுத்துச் சொல்லி புரிய வைப்பதுதானே மனிதத்தன்மை. அதை விடுத்து அவர்களை நடுத்தெருவில் விட்டு செல்வது அல்ல மனிதத்தன்மை. இது போன்ற மனிதர்கள் இது போன்ற கொடுக்கின்ற சோதனைகளை என்று இவை எல்லாவற்றையும் சரியாக நாம் புரிந்து கொண்டோமானால் நம்மை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நாம் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னோடு என்றும் உன் அப்பா நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. சாயப்பா இருக்கும் வரையிலும் இந்த சூழ்ச்சிகளுக்கான முடிவு என்பது விரைவாகவே வந்துவிட வேண்டும் அல்லவா? உன்னை சோதனைக்கு ஆளாக்கியவர்களும் உடன் இருந்து கொண்டே உன்னை காயப்படுத்தியவர்களும் எப்பொழுதுமே உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்க முடியாதவர்கள். இவர்கள் எல்லாம் எப்பொழுதும் உனக்கான சந்தோஷங்களில் உன்னை காப்பாற்ற முடியாதவர்கள். நீ நல்ல நிலையை அடைந்துவிட்டால் அந்த இடத்தில் நின்று உன்னை வேதனைப்படுத்தி அந்த சந்தோஷத்தை கூட நீ முழுமையாக அனுபவிக்க கூடாது என்று நினைப்பவர்கள். இப்பேற்பட்டவர்களை நாம் எக்காரணம் கொண்டும் இந்த வாழ்க்கையில் முன்னே நிறுத்தி வைத்து விடக்கூடாது. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து நம்மை தேடி வருகின்ற எல்லா உண்மையையும் என்னவென்று உணர்ந்து நீ எப்பொழுதும் சந்தோஷமான ஒரு எண்ணத்தோடு இருந்து கொண்டிருந்தால் அது போதும். இவையெல்லாம் என்றும் உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும். அடுத்தவர்களையே மாற்றி அடுத்தவர்களின் மனதை காயப்படுத்தி அதிலிருந்து ஒரு சந்தோஷம் உனக்கு கிடைக்கும் என்றால், அப்படி ஒரு சந்தோஷம் உனக்கு கிடைத்தால் என்ன, கிடைக்காமல் போனால் என்ன? என் குழந்தைக்கு துரோகத்தை செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல இருந்துவிட்டால் நான் விட்டு விடுவேனா? நான் என்ன சாயப்பா இதையெல்லாம் அனுமதித்து விடுவேனா? நான் என் ஒரு பொழுதும் இது போன்ற விஷயங்களுக்கு எல்லாம் உன் அப்பா சம்மதம் கொடுக்க மாட்டேன். இவர்களை ஒருபொழுதும் நான் ஆதரிக்கவும் மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, என்னதான் உனக்கு கஷ்டம், என்னதான் உனக்கு வேதனை என்று நீ யோசித்து யோசித்து வருந்தி கொண்டிருந்தாலும் இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களிலும் உனக்கான உண்மைகள் உன்னை தேடி வருகிறது என்பதனை புரிந்து கொண்டு நீ எப்போதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். உன்னுடைய சந்தோஷம்தான் உங்களுக்கு மிகப்பெரிய தண்டனை. உன்னுடைய சந்தோஷம்தான் அவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற மிகப்பெரிய தண்டனை என்பதனை நீ மறந்து விடாதே. இதுநாள் வரை இளமையின் குழந்தை இழந்ததையெல்லாம் இத்தோடு நிறுத்தி வைத்துவிட்டு இனி உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், சாயப்பா நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகளுக்கு நீ மதிப்பு கொடுத்து உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நீ எப்பொழுதும் கட்டுப்பட்டு நல்ல குழந்தையாக இரு. எவ்வளவு பெரிய கஷ்டங்களும் சோதனைகளும் வந்தாலும் அந்த இடத்தில் ஒருபொழுதும் உன்னுடைய மனதை நீ தளர விட்டு விடாதே. அந்த இடத்தில் ஒருபொழுதும் என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் வருகின்ற எந்த ஒரு உண்மைகளையும் விட்டு விடாதே. இவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் என்றால் என்னவென்று புரியவில்லை அல்லவா? அவர்களுக்கு நடக்கும்போதுதானே அது என்னவென்று தெரியும். அவர்களுக்கு இந்த கஷ்டங்கள் வரும்பொழுதுதானே அவர்களை சுற்றி நடப்பது என்னவென்று அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். அதனால் இதையெல்லாம் என்னவென்று தெரிந்து உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்து என்ன என்பதனை நீ தெரிந்து கொள்ளக்கூடிய நேரம் வரும்பொழுது, அதை நீ சரியாக உணரும் பொழுது சாயப்பா சொன்ன வார்த்தைகள் எல்லாம் அந்த துரோகத்தை எப்படி உனக்கு தெளிவுபடுத்தியது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தேவையில்லாத பல விஷயங்கள் உன்னை மேலும் மேலும் காயப்படுத்தி உனக்கு துன்பங்களை கொடுத்து உனக்குள் கொடுத்த அத்தனை இன்னல்களும் போதும். இனி எல்லாவற்றிலும் இருந்து உனக்கான சந்தோஷங்களை நீ மீட்டெடுக்க வேண்டும். இனி எல்லா நிலையிலும் இருந்து உனக்கான பேர் அதிசயங்களை நீ என்னவென்று கண்டு கொள்ள வேண்டும். உனக்கான வெற்றியை உறுதி செய்திட நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருந்துவிட்டாலே அது போதும். வேறு எதை பற்றியும் என் குழந்தை நீ அதிகமாக யோசித்து உன்னுடைய சந்தோஷத்தை நீ விட்டு விடாதே. உனக்கு நல்லதை நடத்த வேண்டி நான் என்னாலும் உன்னோடு உறுதுணையாக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சாயப்பா சொன்னது போல என் குழந்தை எத்தனை இன்னல்களையும் எத்தனை இடைஞ்சல்களையும் உனக்கு இவர்கள் கொடுத்திருந்தாலும் இதிலிருந்து உன்னுடைய சந்தோஷத்தை நான் உனக்கு நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். இப்போது இனிமேலும் துரோகம் நிலைக்காது. அவன் மனசாட்சி அவனை கேள்வி கேட்கும்பொழுது, அவன் மனசாட்சி அவளை பார்த்து கேள்வி கேட்கும் பொழுது நிச்சயமாக அந்த கேள்விக்கு அவளிடத்தில் பதில் இல்லை என்றால், அவனிடத்தில் எந்த ஒரு பதிலும் இல்லை என்றால் நிச்சயமாக அது அவர்களை நீ வேதனைப்படுத்தி பேராபத்திற்குள் கொண்டு சேர்க்கத்தானே செய்யும். நாம் எதற்காக வாழ்கிறோம், யாருக்காக வாழ்கிறோம் என்ற சிந்தனைகள் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். ஏனோ தானோவென்று ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தோமானால் நிச்சயமாக என்றாவது ஒரு நாள் இதற்கெல்லாம் சேர்த்து வைத்த பதில் நீ சொல்லித்தான் ஆக வேண்டும். யாருக்கு சொல்ல வேண்டும் என்று கேட்கிறாயா? உன்னை படைத்த தெய்வத்திற்கு நீ சொல்ல வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எதுவும் இல்லாத ஒரு சூழ்நிலை உன்னை நல்லபடியாக கடந்து வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரம், இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த அதிசயத்தையும் ஒரு சேர தந்து கொண்டிருக்கிறது. அதனை நீ சரியாக உணர்ந்து கொண்டால் அது போதும். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் உச்சத்தை தொடக்கூடிய நிலைமை வரும். அப்போது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது எல்லாமே என்னவென்று சரியாக புரியும். சாயப்பா சொன்னது போல உனக்கு பாவங்களை செய்தவர்கள் எல்லாம் அங்கு மிகப்பெரிய வேதனைக்குள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.